இந்த பிரபஞ்சமானது பல மர்மங்களை கொண்டது. இந்த பிரபஞ்சம் தன் இஷ்டப்படி செயல்படக்கூடியது. இந்த பிரபஞ்சமானது எங்கே எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை அப்போது அப்படியே தான் நினைத்தபடி செய்து கொண்டிருக்கும். யாருடைய தயவுக்கும் யாருடைய வேண்டுதலுக்கும் அது செவி சாய்ப்பதில்லை. அது தன் போக்கிலேயே தான் சென்று கொண்டிருக்கும். இந்த பூமியானது அந்த பிரபஞ்சத்திலே ஒரு தூசி போன்றது. இந்த தூசி போன்ற பூமியிலே அது தான் எடுக்கும் முடிவுகளை அப்பொழுது செய்து கொண்டேதான் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு மாபெரும் பெரும் சோகத்தை சுமத்தக்கூடிய, நம்மையெல்லாம் கலங்கடிக்கக்கூடிய மாபெரும் ஒரு விபத்தினை இந்த பூமி சந்தித்தது. அது நம் நெஞ்சங்களில் எல்லாம் ஆறாத ரணமாக நின்று கொண்டிருக்கிறது. இந்த விபத்தானது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது என்பது இந்த பிரபஞ்சத்திற்கு மட்டுமே தெரியும். இங்கே நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் அதன் விருப்பப்படிதான் நடக்குமே தவிர நமது விருப்பப்படி எதுவுமே நடப்பது இல்லை. நாம் எதை கேட்டாலும் அது தருமா என்றால் அது மிக கடினமான ஒன்று. நம் விருப்பப்படி இந்த பிரபஞ்சத்திலே ஏதோ ஒன்றிரண்டு நடக்கலாம், ஆனால் முழுக்க முழுக்க அதன் கட்டுப்பாட்டிலே தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படித்தான் அன்றைக்கு அகமதாபாத்திலே இருந்து கிளம்பிய விமானத்தை கீழே விழச் செய்து அதிலிருந்த இருநூத்தி நாற்பத்தி ஓரு உயிர்களை துடிக்க துடிக்க கொன்றிருக்கின்றது. அது அதன் விருப்பம். நாம் அதை கண்டு கண்ணீர் வடிக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்சம் தன் வேலையை செய்து கொண்டேதான் இருக்கும். இந்த பூமியை சீர்படுத்துவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் அல்லது இதை சரிகட்ட என்ன என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறதோ அதை செய்து கொண்டேதான் இருக்கும். மக்கள் தொகையை குறைத்தது அந்த கொரோனா. அதுபோல அந்த சுனாமி என்பது பேரழிவை ஏற்படுத்தியது. இந்த கொரோனா அதற்கு நான் குறைந்தவன் அல்ல என்று பேரிழப்பை செய்தது. அதன் பிறகு அது நீங்கியது. அதுபோன்றுதான் இந்த நாம் மனதிலே நினைக்க முடியாத அளவு பாரத்தை ஏற்றிவிட்டு சென்று விட்டது இந்த விபத்தானது.
இந்த விபத்து நடந்துவிட்டது. ஆனால் இதை நம்மால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆனால் காலம் கடந்து சென்று கொண்டேதான் இருக்கும். அதன் விருப்பப்படி ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவேற்றிக் கொண்டேதான் இருக்கும். நாம் அழுதாலும் சரி, புரண்டாலும் சரி, நடப்பது நடந்து கொண்டேதான் இருக்கும். அதை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. இந்த நேரத்திலே நாம் இன்னொன்றை இங்கே நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நான் சொல்வது உங்களுக்கு தவறாக படலாம், ஆனாலும் நீங்கள் அதை யோசித்து பாருங்கள் என்பதற்காகத்தான் அதை நான் உங்கள் முன் வைக்கிறேன். அதாவது இந்த இயற்கையானது யாரை எப்பொழுது தூக்க வேண்டும், இந்த பூமியிலிருந்து தூக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அப்பொழுது கண்டிப்பாக அது தூக்கிவிடும். அப்படித்தான் அது தன் வேலையை செய்யும்போது மற்றவர்களும் அதனால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அப்படித்தான் இந்த விபத்து நடந்திருக்க வேண்டும் என்பது எனது கணிப்பு. அதாவது அதன் நோக்கம் விமானத்திலே இருந்தவர்களை மட்டும் கொல்ல வேண்டும் என்று இருந்தால் விமானத்தை கடலிலோ அல்லது ஒரு மலை மீதோ மோதவிட்டு தன் கடமையை செய்திருக்கும். ஆனால் அப்படி செய்யாமல் அப்பாவி மக்களை சுமந்து சென்ற விமானத்தை அதே போன்று அப்பாவி மக்கள் மீது விழ வைத்து அங்கும் ஒரு பேரழிவை ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் அதன் நோக்கம் என்ன என்று சிந்திக்க வேண்டும். அதாவது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த விமானத்திலே உள்ளவர்களை மட்டும் அது பழிவாங்க நினைக்கவில்லை. மேலும் இந்த மருத்துவ மாணவர்கள் அந்த பொதுமக்களை அழிக்க வேண்டும், அவர்களிலிருந்து சிலரை தூக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருக்கிறது. அந்த திட்டம் என்னவென்றால், அந்த மாணவர்களை, மருத்துவ மாணவர்கள் பத்து பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்களில் யாரையோ குறிவைத்திருக்க வேண்டும். அல்லது அங்கே பொதுமக்கள் இருபது பேர் இறந்திருக்கிறார்கள், அவர்களை குறிவைத்திருக்க வேண்டும். இந்த இயற்கையானது இவர்களில் இந்த முப்பது பேர்களில் ஒருவரை தான் குறிவைத்திருக்க வேண்டும். அந்த முப்பது பேர்களில் ஒருவரை தூக்குவதற்கு அது போட்ட பிளான் தான். இவர்களை எப்படி தூக்குவது என்று சிந்தித்து அங்கிருந்து இவர்களை தூக்குவதற்கு ஒரு பிளான் போட்டு அதற்கு என்ன செய்வதென்று யோசித்து இந்த விமானத்தை இங்கே திசை திருப்பி விட்டிருக்கிறது என்பது எனது கணிப்பு. அதாவது இந்த மாணவர்களையோ பொதுமக்களையோ தூக்க வேண்டும் என்ற திட்டத்திற்கு அந்த விமானத்தை பயன்படுத்தி விட்டது. அதுதான் இந்த பிரபஞ்சம். தான் நினைத்ததை நடத்துவதற்கு அதனால் பாதிக்கப்படும் மற்றவர்களை பற்றி அது சிந்திப்பதில்லை என்றே எனக்கு தோன்றுகிறது.